வணக்கம் இன்றைய தமிழரசுக் கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்றேன் தமிழரசுக் கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார் நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லி இருக்கின்றோம் கோரிக்கையை முன்வைத்ததாக செய்திகள் கிடைத்தது யாருக்கு ஆதரவளிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதாவது இப்போ ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள் மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள் சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன் இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்தது தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியலென்று சொல்லியிருந்துச்சினம் இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சல நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்தார் நாங்கள் இந்த நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கையில நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம் வடக்கிழப்பு மாகாணத்தில் நாங்கள் தமிழர் கட்சி போட்டியிட்டு வந்த பல உள்ளூராட்சி மன்றங்களிலே இள மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அநேகமான சபைகளிலே முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற சில தடங்களிலிருந்து எண்ணிக்கை கூறுவதன் காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள கௌரவ அசிவான தலைவராக சொல்லி அவர்கள் இந்த சபையிலே நிர்வாகத்தையும் கொடுத்திருந்தது எதிர எதிரே இருப்பவர்கள் ஆதரவளி போன்றது மேலாக இருக்கிறது தீர்மானியமாக தீர்மானிக்கிறோம் இருக்கிறவர்கள் அவர்களுடைய ஆதரவை போட்டுத்தான் எங்கள் இந்த சமீபம் நடந்தது நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம் கலந்து பேசியிருக்கிறோம் அந்த புதிய கட்சியவர்கள் கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்க ஆகவே அந்த முடிவு எனக்கு சாதகமாக அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலந்து நாடகம் நிறைவு செய்கிறோம் டிபிடிபியினுடைய ஆதரவை பெற்றால் எத்தனை சபைகள் சாதகமான விளைவே இப்படிப்படின்ற ஆதரவு தப்பாக வெற்றிக்கு வாய்ப்பு விட்டுறது இதை கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் நாங்கள் அதை ஏனையாகவே கணக்கு சாதிக்க சொல்ல கூடுமானவர்களும் இப்படிப்பட்ற சப்போர்ட்டோடு பெரிய அநேகமான சபையில எங்கள முப்பத்தஞ்சு அகமான சபையில அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான ஒரு கூட்டணிவு சாத்தியப்பட்டிருக்கிறது இது தொடர்பாக உங்களுடைய